ஓம் சரவண பவ. Devotee Nation Tamil அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்மா வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு அப்படின்னு சொல்லலாம். குரு பெயர்ச்சி பலன்கள். ஏன்னா நாம் அனைவரும் எதிர்பார்ப்பதே குரு எப்போது பெயர்ச்சி ஆவார்னு சொல்லிட்டு. ஏன்னா பூரண சுப கிரகம் தான் குரு பகவான். குரு பகவான் ஒவ்வொரு ராசியிலும் வந்து பயணிக்கும் பொழுது ராசிக்கு காரணமான அனைத்து விதமான நன்மைகளையும் வேகமாக செயல்படுத்துவார். இந்த முறை வந்து குரு பார்த்தீங்கன்னா கால சக்கரத்தின் மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய மிதுனத்திற்கு பயிற்சி ஆகிறார். அப்ப வந்து எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா அதிகப்படியான நன்மைகள் நடைபெறும். நிறைய வந்து ஒரு மருத்துவ கண்டுபிடிப்புகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதை தாண்டி இது வந்து ஒரு அறிவு வீடு. ஏன்னா மிதுனம்னாலே அறிவு தன்மை நிறைந்திருக்கும், ரொம்ப டீப் நாலேஜ் இருக்கும் அவங்க கிட்ட. அப்போ அறிவு சம்பந்தப்பட்ட துறையில அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கல்வித்துறையாகட்டும், டெக்னாலஜி ஆகட்டும், தொழில் சார்ந்த துறையாகட்டும், பிஸ்னஸ் துறையாகட்டும், இந்த மாதிரி நவீன கண்டுபிடிப்புகள், நவீன டெக்னாலஜிகள் இதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் வந்து சிறப்பாக புதுசு புதுசாக நிறைய கண்டுபிடிப்பாங்க. சாதாரண ஃபோனாக இருந்தது, இப்போ டச் ஃபோன் மா போய் நிறைய வந்து அந்த ஃபோன்லேயே நிறைய கண்டுபிடிப்புகள், டெவலப்மெண்ட், இப்போ ஏஐ டெக்னாலஜி வரைக்கும் வந்துருச்சு. அதை தாண்டி விவசாயத்திலையும் சரி, புதிய விஞ்ஞான கண்டுபிடிப்புகளாகட்டும், உலகியல்ல பல மாற்றங்கள், இயற்கை பேரிடர்கள் வந்து சனி பகவான் நமக்கு மீனத்திலிருந்து கொடுத்தாலும் கூட இந்த குருவானவர் பெயர்ச்சியாகி கேந்திர குருவாக செயல்பட்டு நமக்கு அனைத்து விதமான பிரச்சனைகள்ல இருந்தும் வெளிவரக்கூடிய ஒரு சிறப்பான தன்மை கொடுத்துருவார். அறிவுல நல்ல தெளிவு பிறக்கும். வீட்டில் இருந்துட்டு உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான நிகழ்ச்சிகளையும் இன்னும் துல்லியமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கிற அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் கண்டுபிடிப்புகள்ல இருந்து ஒரு ஆன்மீகம் சார்ந்த முன்னேற்றங்களும் நல்லா சிறப்பாக இருக்கும். எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் அது அரசியல் சார்ந்து, இல்லை வந்து நம்ம அன்றாட வாழ்க்கை சார்ந்து, இயற்கை பேரிடர்கள் சார்ந்து, ஒரு பொருளாதார நிலையை சார்ந்து, நம்ம உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய பல மாற்றங்கள், ஒரு மெடிடேஷன், யோகா, இதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் ரொம்ப அதிகமாக வந்து டெவலப் ஆகும். எல்லாரும் அதை பின்பற்றக்கூடிய சூழல். அதே போல் இயற்கை சார்ந்து எல்லாமே நிறைய பேர் போயிடுவாங்க. குருனாலே ஜீவன், அனைத்து ஜீவராசிகளும் வாழ்வதற்கு சூரியனிடமிருந்து வரக்கூடிய ஒளியை வந்து குருவானவர் ஒரு ஜீவ ஒளியாக மாற்றி கொடுக்கிறார். அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த மிதுனத்திற்கு வரக்கூடிய குரு புதுசு புதுசா நவீன கண்டுபிடிப்புகள்ல இருந்து நமக்கான வாழ்வியல்ல பல ஆதாரங்களை வந்து புதுப்பித்து கொள்றதுல இருந்து பலவித முன்னேற்றங்களையும் தரப்போகிறார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் கால சக்கரத்தின் பன்னிரெண்டில் வந்து கர்மக்காரகன் ரொம்ப ஒரு ஆக்ரோஷமா உட்கார்ந்திருந்தாலும் கூட அதை தணிக்கக்கூடிய ஒரு சிறப்பான செயல்பாட்டை குரு செஞ்சிருவாரு. குருபலம் வந்துருச்சான்னு கேட்குறோம். ரெண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று இந்த இடங்களெல்லாம் குரு வந்து நம்ம ராசியை தொடர்பு கொள்ளும் பொழுது குருபலம் வந்துருச்சா கேட்குறோம். குருபலம்னா ஒன்றும் கிடையாது, ஆணும் பெண்ணும் வந்து திருமணத்திற்கு தயாராயிட்டாங்கன்னு சொல்லக்கூடியது தான். இந்த கேந்திர குரு அனைத்து விதமான ராசிகளுக்குமே இருக்க போறதே பன்னிரு ராசிகள் தான். இந்த பன்னிரு ராசிகளுக்குமே பொதுவாக பெரும்பாலும் நன்மைகளையே அளிக்கவிருக்கிறார். அதை எப்படி வந்து நம்ம பெறப்போகிறோம் என்பதை வந்து பார்க்கவிருக்கிறோம். அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்க. இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான பலன்களையும் வழிபாட்டு முறைகளையும் பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திற்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். அர்த்தாஷ்டம சனி விலகியதே விருச்சிகத்திற்கு மிகப்பெரிய ஒரு ரிலீஃபாக இருந்தாலும் எட்டிற்கு குரு வருகிறார். ஏன்னா பூரண சுபர் அவர், ரெண்டு ஐந்து கூடியவர் எட்டுக்கு வருவது நம்ம ரொம்ப கவனமாகவே இருக்கணும். எட்டிலிருந்து அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரெண்டு நாலாம் இடத்தை வந்து பார்க்குறார். அப்போ இந்த காலகட்டம் வந்து விரயம் வந்து அதிகமாக ஏற்படும். உங்களுடைய பொறுப்புகள் அதிகமாயிடும். ஏன்னா நீங்கள் வந்து மாமியார் வீட்டையும் விட்டு கொடுக்க மாட்டீங்க, அதே போல் உங்கள் வீட்டையும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. அதே போல் உடன் பிறந்தவர்கள் மீதும் அதிக அளவு பாசம் இருக்கிறவங்க, யார் கஷ்டப்பட்டாலும் உடனே வந்து உதவி செய்கிறவர்கள், எல்லாரும் வந்து உங்களை உதவி கேட்கும்போது உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது, உடனே வந்து செஞ்சிருவீங்க. அப்போ உங்கள் நிலைமை வந்து அங்கே வந்து ரொம்ப வந்து ஒரு பற்றாக்குறை ஏற்பட்டுடும். அந்த மாதிரி வந்து இப்போ பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். உங்களை வந்து டிபெண்ட் பண்ணுற அது அடுத்தவங்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் viruchigam என்ன பண்ணணும்னா செலவுகளை மட்டும் ரொம்ப கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு பார்க்கணும். கையில் வந்து ரொம்ப லிக்விட் கேஷ் எதுவும் வச்சுக்காதீங்க. எப்பவும் வந்து செலவுகளை வந்து திட்டமிட்டு கொள்ளுங்க. அதே போல் விரயம் ஏற்பட்டாச்சு, தொழிலுக்காக நிறைய ஒரு எஃபர்ட்டு, ஒரு பொருளாதார விரயம், ஒரு நேர விரயம், ஒரு பண விரயம், இதெல்லாம் இந்த காலகட்டம் ஏற்பட்டுடும். ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு. வாக்கில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் எல்லாம் செஞ்சாலும் வாய் வார்த்தையை விட்டுட்டீங்க. ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். பணம், கமிட்மெண்ட்ஸு இதெல்லாம் வந்து டே டு டே கமிட்மெண்ட்ஸில் உங்களுக்கு நிறைய வந்து ஒரு ஸ்ட்ரகிள்ஸ் இருப்பது, இதெல்லாமே கொஞ்சம் கவனம் தேவை. வாக்கில் கவனம்னு சொல்லிட்டேன். அதே போல் நாலாம் இடத்தையும் பார்க்குறாரு. உங்கள் சுகஸ்தானத்தில் இன்னும் வந்து நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளணும். ஏன்னா அந்த இடத்துக்கு ராகுவும் வந்துடுவார் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதை தாண்டி இந்த காலகட்டம் எட்டாம் இடம் வந்து ஒரு கடனையும் சொல்லும். அப்போ ஒரு வீட்டுக்கு தேவையான பொருட்கள், அதே போல் வண்டி வாகனம், இதெல்லாம் வந்து ஒரு கடனில் எடுத்து உங்கள் சுகஸ்தானத்தை வந்து பெருக்கிக் கொள்றதெல்லாம் இந்த காலகட்டம் ஒரு அத்தியாவசியமாக நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் எல்லா விஷயங்களுமே இப்போ நீங்கள் வந்து ஒரு பொருளாதாரமாகட்டும், அதே போல் வீட்டுக்கு தேவையான ஒரு செயல்களை நீங்கள் செய்வதாகட்டும், உங்களுடைய அன்பு, அனுசரணை, அதே நமக்கு வந்து ஒவ்வொருத்தருடைய நம்பிக்கை, இதையெல்லாம் வந்து நீங்கள் செய்யறதுக்காக இந்த காலகட்டம் அதிகமாக சிரமப்பட்டு நீங்கள் செய்ய வேண்டியதாக இருக்கும். பொருளாதாரம் ஒரு காசு எடுத்து வைப்பீங்க, அது திடீர்னு ஒரு செலவு வந்துடும், அதுக்காக செலவு பண்ணிடுவீங்க. அப்போ வீட்டில் இருக்கவங்க சொல்லுவாங்க, நான் வந்து ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீங்கள் வந்து எங்களுக்கு கேட்டதை கொடு நிறைவேற்றி கொடுக்கலன்ட்டு அங்கே ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டுடும். நிறைய வந்து நம்ம இவ்வளோ நல்லா செஞ்சோம், நம்மளுக்கு இன்னும் வந்து ஒரு நல்ல பேர் கிடைக்குதோ இல்லையோ, நம்மளை வந்து புரிஞ்சிக்க மாட்றாங்களே, ஒரு அங்கலாய்ப்பு இந்த காலகட்டம் அதிகமாக இருக்கும். அதையெல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் பொறுமை நிதானத்தோடு கடந்து வந்துடணும். விருச்சிகத்துக்கு நான் சொல்கிறது தான், எல்லாமே கிடைக்கும், ஆனால் பொறுமையாக கிடைக்கும். அதற்காக நிறைய வந்து நீங்கள் வந்து ஸ்ட்ரகிள் பண்ண வேண்டியது வரும். அதுக்கு தான் இந்த காலகட்டம் வந்து நிறைய டிப்ரெஷனில் போயிடக்கூடாது. இறை வழிபாட்டோடு வந்து நம்ம கடந்து வந்துடணும். நிறைய எதிர்பார்ப்புகளையும் வைத்து கொள்ளக்கூடாது. விருச்சிகம் வந்து ஒரு பிடியை வச்சிரும். அந்த ஒரு இறுக்கமான பிடியை யார் மேலேயும் வைக்காதீங்க, எந்த உறவு மேலேயும் வைக்காதீங்க, எது மேலேயும் வைக்காதீங்க. ஆனால் உங்களை மாதிரி ஒரு நல்லவர்கள் வந்து பார்க்கவே முடியாது. யாருக்கான ஒரு உதவினா உடனே களமிறங்கிடும். ஏன்னா அது செவ்வாயுடைய வீடு அல்லவா. அதனால தான் நம்ம நாட்டில் வந்து நிறைய இராணுவம், நம்மளுடைய போலீஸ் பணி, அடு மருத்துவத்துறையெல்லாம் அந்த விருச்சகம் தான் நிறைய இருக்கும். விருச்சிகம் மட்டும் உனக்கு கவலையப்படாதீங்க. எல்லாருக்கும் செஞ்சுட்டு நான் வந்து கஷ்டப்படுறேன்னு நினைக்கவே வேண்டாம். என்னைக்கு வந்து நீங்கள் லைஃப்பில் வந்து ஒன்றுமே இல்லை, நான் வந்து இனிமேல் மீண்டு வரும்னா நினைக்கும் போது திருப்பி ஒரு ரீஎன்ட்ரி கொடுப்பீங்க. நான் வந்துட்டேன், திரும்ப வந்துட்டேன். அந்த மாதிரி இந்த காலகட்டம் இந்த வரக்கூடிய அடுத்து வரக்கூடிய கிரக நகர்வுகளும் சரி, குரு இப்போ எட்டுக்கு இருக்கிறதும் சரி, கொஞ்சம் பொறுமையை மட்டும் காக்க சொல்லுது. விலையுயர்ந்த பொருட்கள், அதே போல் பண விஷயங்கள்ல ரொம்ப கவனம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், உங்ககிட்ட வந்து உங்கள் நண்பர்களோ, உங்கள் அக்கா தங்கச்சியோ, உங்கள் அண்ணன் தம்பியோ, இல்லை உங்கள் அம்மா அப்பாவோ ஒரு செலவுன்னா நீங்கள் வந்து அதை மறுக்க முடியாது. இந்த காலகட்டம் செய்யக்கூடிய நிலை, இதையெல்லாம் கடந்து வருவதற்கு நிறைய பொறுமை, அதே போல் இன்னும் கூடுதலாக வேலை செய்கிற இடத்துங்களையும் ப்ரெஷர் கூடும், ஒர்க்கு போல அதிகரிக்கும். அதையும் வந்து மனம் கோணாமல் அங்கே செய்து முடிக்கணும். வாய் வார்த்தைகள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் எல்லா வகையிலையுமே, வெளியிலையும் வீட்லேயும் உறவுகள்லையும் தொழில்லையும் எல்லா பக்கமும் வந்து பலவிதமான சூழல்களையும் கடந்து வரணும். ஏன்னா உங்களை நம்பி தான் எல்லாருமே இருக்கிறாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் வந்து உங்களுடைய அந்த ஒரு கிட்ட வந்து ஒரு தனித்திறமை இருக்குது. ஏன்னா அதாவது சோர்ந்து போயிடுவீங்க நீங்கள். அந்த சோர்வை மட்டும் வச்சுக்காதீங்க. அதில் இருக்கக்கூடிய கேட்டை நட்சத்திரம் வந்து ரொம்ப வந்து அப்படியே ஒரு வேவரிங் மைண்டாகவே இருக்கும். ஏன்னா சந்திரன் நீச்சம் இல்லையா? இங்கே இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பாருங்கள், விசாகம், அனுஷம், கேட்டை. அதனால் ரொம்ப வந்து இது வந்து சந்திரன் நீச்சம் பண்ணதுனால ஆக்சுலேஷன் மைண்டோடையே இருக்கும். அதனால் எதையும் யார்கிட்டையும் இருந்து ரொம்ப எதிர்பார்க்க வேண்டாம். நீங்கள் அடுத்தவங்களுக்கு தருவதற்காக இருக்கிறேன் அப்படின்னும் போது அப்படின்னு நினைக்கும் பொழுது உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக நீங்கள் ஊக்கமாக செயல்படக்கூடிய தைரியம் வந்துடும். இந்த காலகட்டம் விருச்சகம் அனைத்துலேயுமே கவனம். இது வந்து இப்போ ஒரு கா ஒரு ஸ்ட்ரகிளிங் டைம்னு எடுத்துக்கோங்க. இந்த சோதனை காலத்தையும் வந்து நீங்கள் சாதனை செய்கிற மாதிரி கடந்து வந்துடணும். ஏற்கனவே அர்த்தாஷ்டம சனி விலகியது. உங்களுக்கு காரியங்கள்ல அங்கங்கே தடை இருந்து போச்சுன்னா தடை நீங்கிடும். எல்லா வேற வழியில காரியங்கள்லாம் நடைபெற்றுரும். என்ன, அந்த காரியங்கள் நடைப்பதற்கு கொஞ்சம் லேட் ஆகும், கொஞ்சம் தாமதமாகும். அதற்கான உழைப்பை வந்து கூடுதலாக போடணும். மற்றபடி இந்த காலகட்டம் வந்து விருச்சகம் குலதெய்வ கோயிலுக்கெல்லாம் போயிட்டு ஒரு வழிபாடுலாம் வைத்து கொண்டு வரும்பொழுது உங்களுக்கு வந்து மிக சிறப்பான பலன்களையெல்லாம் நீங்கள் வந்து கண்கூடாக காணலாம். மெடிடேஷன், யோகா, தியானம் மட்டும் செய்து ஸ்ட்ரெஸ் இல்லாமல் பார்த்துக்கோங்க. உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் வேணும். உங்களை எல்லா வகையிலையுமே வந்து அப்கிரேடு, அப்டேட் பண்ணி கொள்ளுங்க. மைண்டை ஃப்ரீயாக வைக்காதீங்க. நிறைய வந்து புதுசு புதுசாக கற்றுக்கிறதுல வந்து உங்களை செயல்படுத்தி உங்களை எப்பவுமே வந்து ஒரு பிஸியாகவே வச்சுக்கினீங்கன்னா உங்களுக்கு வேறு எதுலேயுமே வந்து யோசனை பண்ணுறதுக்கு நேரம் இருக்காது. உங்கள் கடமையை செஞ்சுட்டு உங்கள் வேலையை செஞ்சுட்டு அப்படியே வந்து லாவகமாக இந்த க கடந்து வந்துடலாம். ரொம்ப கவனமும் பொறுமையும் நிதானமும். என்னம்மா அர்த்தாஷ்டம சனியில் தான் அவ்வளோ கஷ்டப்பட்டோம், இப்பயும் அப்படியா? இப்போ அப்படி கிடையாது. காரியங்கள் நடக்கும், அதற்கான பொறுமை மட்டும்தான் தேவைப்படுகிறது. நிறைய இறை வழிபாடு பண்ணுங்க. இந்த காலகட்டம் அபிராமி அந்தாதியில் வரக்கூடிய இருபத்தி நாலு, இருபத்தி ஏழு, எழுபத்தைந்து, நாற்பதாவது பாடலை படிக்கும்பொழுது உங்களுக்கான பூர்வ புண்ணியம் மிக சிறப்பாக ஆக்டிவேஷன் ஆகிடும். குலதெய்வ கோயிலில் போய் வேண்டுதல் வைத்து வச்சுட்டு வந்துருங்க. சித்தர் ஜீவசமாதி வழிபாடு இறுதியிலையும் சொல்லியிருக்கிறேன், அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ அன்னதானம் பண்ணுறீங்களோ அவ்வளோ உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். இந்த பலன்கள் வந்து கோள்களின் கோச்சார நகரை வைத்து சொல்லப்பட்டிருக்குது. உங்கள் சுய ஜாதகத்தில் தான் என்ன தசாபுத்தி நடக்குதோ அதற்கேற்றாற் போல பலன்களில் மாறுதல்கள் இருக்கும். விருச்சிக ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பர்கள் இந்த குரு பெயர்ச்சிக்கு என்ன மாதிரியான ஒரு விஷயங்களெல்லாம் கடைபிடிக்கலாம் சாத்வீக பரிகாரங்களாக? ஏன்னா நிறைய பேர் வந்து அம்மா எனக்கு சாமி நம்பிக்கையெல்லாம் இல்லைம்மா, எங்களுக்கு எளிமையாக எதானா பண்ணுறதுக்கு சொல்லுங்க, இல்லை குருவை எப்படி தான் ஆக்டிவேட் பண்ணிக்கிறது, குரு பெயர்ச்சி ஆனாலும் சரி, இல்லை கோச்சாரத்தில் அவர் வந்து ஒவ்வொரு ராசியிலையும் சஞ்சாரம் செய்யும் போதும் சரி, இல்லை குரு வந்து சிறப்பாக இல்லை குருவை வந்து நாங்கள் சிறப்பாக ஆக்டிவேஷன் பண்ணிக்கணும், இல்லை குரு தோஷம் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் சரி, குருவை வந்து சிறப்பாக ஆக்டிவேஷன் பண்ணி கொள்வதற்கும் இந்த குரு பயிற்சிக்காகவும் பன்னிரு ராசிகளும் எப்பொழுதும் கடைபிடிக்க வேண்டிய வந்து ஒரு சில வழிமுறைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குருநாளே குழந்தைகள் தான். ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள், இன்னும் அதிகபட்சமாக போனீங்கன்னா ஒரு பதினோரு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள்னு எடுத்துக்கலாம். இந்த குழந்தைகள் தாய் தகப்பன் இல்லாமல் இருக்கிறாங்க இல்லையா, இவங்களாம் இறைவனுடைய குழந்தைகள், இல்லை பெற்றோர் இல்லாமல் இருக்கக்கூடிய குழந்தைகள், ஒரு சூழ்நிலையால் பெற்றோர் இல்லாமல் இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் உங்களால் இயன்ற உதவிகளை செய்யுங்க. அவங்களுக்கான ஒரு உணவு, ஒரு ஆடை, அதே போல் அவங்களுக்கு கல்வி. இப்போ வரக்கூடிய வீடே வந்து புதனுடைய வீடு தான். எவ்வளோக்கு எவ்வளோ அவங்க கல்வி பெருகிறதுக்கு நீங்கள் உதவி பண்ணுறீங்களோ அவ்வளவும் சிறப்பு. அதை தாண்டி நம்ம வந்து ஒருத்தரை குருவாக நினைப்போம் இல்லையா, இவரை பார்த்தம்பா, இவரை பார்த்தவொடனே என்னுடைய வாழ்வில் மிகப்பெரிய ஒரு பூம் மாற்றம் ஏற்பட்டது, அந்த மனுஷங்கிட்ட சொல்லிட்டாலே எனக்கு ரொம்ப ஒரு மனவழியாக இருக்கும், அவர்கிட்ட கொஞ்சம் ஒரு ஃபோன் போ போட்டு பேசிட்டாலே எனக்கு ரொம்ப ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கும்னு சொல்லுவோம் இல்லையா. இதெல்லாம் சாதாரணமாக தான். குருன்னா பெருசாக ஜடாமுடி வச்சுட்டு அப்படிலாம் இருக்கணுன்ற ஒரு அவசியம் கிடையாது. ஒரு நல்ல இதயங்கள், ஒரு நல்ல ஒரு நேர்மறை எண்ணம் உள்ள ஆட்கள், இவங்க தான் வந்து நம்ம சொல்லிக்கலாம் குருன்னு சொல்லி சொல்லிக்கலாம். ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு அவங்கள வந்து மதிக்கிறோம். குரு தான் நம்மளுக்கு வந்து ஒரு நல்வழியை காட்டக்கூடியவர்கள். அந்த மாதிரி நம்ம யாரை குருவா நினைக்கிறோமோ அவங்களுக்கு நம்மளால் இயன்ற உதவிகளை செய்வது, நம்மளுக்கு ஒரு தொழில் கற்றுக் கொடுத்துருக்கலாம், நம்மளுக்கு பாடம் கற்றுக் கொடுத்த டீச்சர்ஸ் இருக்கலாம், இல்லை நம்மளுக்கு ஒரு நல்வழி காட்டக்கூடியவர்களாக இருக்கலாம். அவர்களை வந்து நம்ம போய் சர்ப்ரைஸ் பண்ணி அவங்களுக்கு இயன்ற உதவிகளை செய்வது, இதெல்லாம் குருவிற்கான பரிகாரங்களாகவே இருக்கும். அதை தாண்டி மனிதர்களாக வாழ்ந்து மகான்களாக வாழ்ந்தவர்கள் அவங்க இந்த மாதிரி மகான்கள், பெரியோர்கள், சித்தர் ஜீவ சமாதி வழிபாடுகள் இதெல்லாம் செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டுடும். ஏன்னா குரு இப்ப வரக்கூடிய இடமே மூன்றாம் இடம், அது கர்மாவின் கர்மாஸ்தானம். எட்டுக்கு எட்டாம் இடமான மூன்றாம் இடத்துல வருது. இந்த மகான்கள்லாம் வாக்கு கொடுத்துட்டாங்கன்னா இறைவன் வந்து என் அடியார் வாக்கு கொடுத்துட்டாரு அப்படின்னு விரைந்தோடி வந்து செய்வாரா. நம்மளுடைய கட்டமே அங்க வேலை செய்யாதான். நம்ம கட்டத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தா கூட அதை தாண்டி நற்பலன்களை வந்து இந்த மகான்களை வழிபடும் போது நம்ம பெற்றுக்கொள்ளலாமா. அதனால குருவுக்காக இந்த பரிகாரங்கள்லாம் செய்யுங்க. உங்களுக்குன்னு ஒரு சித்தர்கள்லாம் இருப்பாங்க, இனி வரக்கூடிய காலங்கள்ல பார்க்கலாம். அந்த சித்தர்களை நினைத்தும் இருந்த இடத்துல இருந்தே ஒரு ஐந்து நிமிடம் ஒரு தீபம் ஏற்றி நம்ம தியான நிலையில் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மனசுல இருக்கக்கூடிய குரு நம்மளை தானாகவே வந்து நம்மளோட கனெக்டிவிட்டி ஆயிடுவார். நீங்க பாபா, ராகவேந்தர், நம்மளுடைய காஞ்சி பெரியவா அப்படின்னு யாரை நினைக்கிறீங்களோ உங்க ஊர்லயே இருப்பாங்க, நிறைய ஜீவ சமாதிகள்லாம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள்ல வியாழந்தோறும் சென்று வழிபடுவதோ, இல்லை நீங்க பிறந்த கிழமை அன்று வழிபடுவதோ, நீங்கள ஜென்ம நட்சத்திரம் சென்று வழிபடுவதோ, இல்லை அமாவாசை பௌர்ணமி அந்த மாதிரி தினங்கள்ல போய் வழிபடுவதோ, உங்களுக்கு எப்பெல்லாம் வசதியோ அந்த தெய்வம் நினைச்சிருச்சுன்னா உங்களை உடனே கூப்பிட்டுரும். நம்ம நினைக்கிறோம் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னு, கிடையவே கிடையாது. அந்த தெய்வம் நினைக்கணும் நம்மளை அழைக்கிறதுக்கு. அந்த மாதிரி நீங்க நினைக்கணும், இறைவா உன்னை வந்து நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன், நீ தான் எனக்கு வந்து அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வியாழந்தோறும் இந்த காலகட்டம் வந்து சிவ ஆலயங்கள்ல சிவபெருமானை வழிபடுவதும் இந்த மாதிரி சித்தர் ஜீவசமாதி வழிபாடுகள் செய்வது ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். வியாழந்தோறும் அதே போல மதியம் ஒன்று டு ரெண்டு இல்லை எப்ப நேரம் கிடைக்குதோ உணவு அன்னதானம் பண்ணிடுங்க. உங்களால் முடிந்த உணவு ஒரு ஃபுல் மீல்ஸ் இனிப்போட எலுமிச்சங்காய் ஊறுகாவோட அந்த உணவும் கூட ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி உங்க சக்திக்கு ஏற்றாற் போல ஒரு பதினோரு ரூபா, இருபத்தோரு ரூபா, ஐம்பத்தோரு ரூபா இதை காசெல்லாம் உங்க சக்திக்கு ஏற்ற மாதிரி வைத்து அது ஒருவருக்கோ இல்லை மூவருக்கோ இல்லை ஒன்பது பேருக்கோ அந்த கொடுக்கறதெல்லாம் உங்க இஷ்டம். இந்த மாதிரி கொடுக்கும்பொழுது இன்னும் சிறப்பாக குரு பாசிட்டிவாக ஆக்டிவேஷன் ஆயிடுவாரு. இதுக்கெல்லாம் வசதி இல்லை அப்படின்னீங்கன்னா வாயில்லா ஜீவன்களுக்கு உணவு தண்ணி வைக்கலாம். அதே போல பசுவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ பசுவுக்கு வந்து நீங்க தானம் செய்கிறீங்களோ, நம்ம வந்து கறவை நின்று போன பசுக்கள் அதெல்லாம் அடிமாட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய கோசாலையில் இருக்கக்கூடிய பசுக்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை செய்யுங்க. ஆமா நாங்கள் வெளிநாட்டில் இருக்கிறோம்மா, நாங்கள் எப்படிங்கெல்லாம் பசுக்கெல்லாம் கொடுக்கலாம் முடியாதுமா அப்படின்றவங்க அந்த கோசாலைகளுக்கு உங்களால் இயன்ற ஒரு நிதி உதவி செய்யுங்க. இதெல்லாம் எளிமையாக பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.